வணக்கம். இந்த வருடைய மஹாளய அமாவாசை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மஹாளய அமாவாசை என்றால் என்ன? இந்த ஆண்டு மஹாளய அமாவாசை எப்பொழுது வருகிறது? பொதுவாக இந்த இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் குறித்து நம்முடைய இதிகாசங்களும் புராணங்களும் இலக்கியங்களும் என்ன சொல்கின்றன என்பதையெல்லாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மஹாளய அமாவாசை இந்த ஆண்டு மஹாளய பட்சம் செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்கி செப்டம்பர் 21ஆம் தேதி வரை நடக்கிறது. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியன்று மஹாளய அமாவாசை விரதம் உலகெங்கும் கடைபிடிக்கப்படுகிறது.
மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாலயபட்ச அமாவாசை, தை மாத அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை தினங்கள் தான் மிக விமர்சையாகவும் அதே நேரம் முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. வழக்கமாக வரும் அமாவாசைகளில் தங்களது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க மறந்தவர்கள் கூட ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் அவர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். இப்படி பார்க்கும் பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு மகாலய அமாவாசை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. மகாலய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது என்பது பழமொழி. வசிஷ்ட மகரிஷி, தசரதர், துஷ்யந்தன், நலன், அரிச்சந்திரன், பகவான் ராமர், தர்மர் ஆகியோர் மகாலயம் செய்து பெரும் பேர் பெற்றனர் என்கின்றன புராணங்கள். நாம் இந்த உலகிற்கு வர முக்கிய காரணமாக இருந்த நம் முன்னோர்களை ஒருபொழுதும் மறக்காமல் இந்த அமாவாசை திதியை கொண்டாடிவிட வேண்டும். மகாலயபட்ச அமாவாசை எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீக்க வல்லதாம். நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது இடம் மிகவும் முக்கியமானகிறது. ஓடுகிற நீர் இருக்கும் இடத்தில் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆற்றங்கரை அல்லது கடற்கரையை தேர்ந்தெடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். கொடுக்க உகந்த நேரம் தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். பெரும்பாலும் அதிகாலை முதல் 7 மணி வரை கொடுப்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. தர்ப்பணம் குளக்கரைக்கோ இல்ல ஆற்று நீர் ஓடக்கூடிய இடத்திலோ கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்து பித்ருக்களை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஆக மறக்காமல் வரும் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க மறந்து விடாதீர்கள். ஏன் அப்படி தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்துவிடக் கூடாது என்பதற்கு சில காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட அதற்கான அந்த கதையை முழுமையாக நீங்கள் விஷயங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அமாவாசையை தவறவிடக் கூடாது ஏன் என்பதற்கான விஷயங்கள் புரியும். அதற்கான பதிவை இனி அடுத்து வரும் பதிவுகளில் பார்க்கலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்ப்பதற்கு மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.